ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் சற்று நேரம் உன்னிடத்தில் பேச வேண்டும். உன் வேலைகளை தடை செய்ய நான் வரவில்லை என் தங்கமே. சிறிது நேரத்தை எனக்காக ஒதுக்குவாயா? என்னுடைய குரலை உன் செவிகளால் கேட்பாயா? என்னுடைய வார்த்தைகளை உன் வீட்டிற்குள் ஒளிர விடுவாயா? தங்கமே, அதற்காகத்தான் உன்னிடத்தில் இன்று நான் பேச வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. இன்று நான் கூற வந்த வார்த்தையை நீ தெளிவாக கேட்க வேண்டும். நான் சொல்ல வேண்டும் என்று நினைப்பதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி உன் அன்னை வந்தேன் என் பிள்ளையே. என் தங்க பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நானும் கண்ணுறங்காமல் தான் இருக்கிறேன். நீ மட்டும்தான் உறக்கமில்லாமல் இரவு தோறும் விழித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நினைத்தாயா? உன்னுடன் உன் அருகில் உன்னை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். என்ன செய்வது என் பிள்ளையே? உன் காலங்கள் சரியில்லாததால் இது போல அபாயகரமான மனிதர்களை இந்த விதி உன் வசத்தில் இழுத்து வந்துவிட்டதே என் தங்கமே. எல்லோரும் நல்லவர்களாகத்தான் ஆரம்பத்தில் பழகுகிறார்கள் என் பிள்ளையே. குடும்பத்தில் என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் இருக்கிறாய், என்னவெல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது, உன் வீட்டில் எத்தனை ஒற்றுமைகள் இருக்கிறது என்று பார்த்து பொறாமை எண்ணம் வந்து அந்த இடத்தில் ஆரம்பமாகிறது தீய எண்ணம் என் அன்பு பிள்ளையே. ஆரம்பத்தில் நல்லவர்களாக தித்தித்தவர்கள் இறுதியில் கசப்பாக மாறிவிடுகிறார்கள் என் அன்பு பிள்ளையே. அதை நினைத்து நீ ஒன்றும் வருத்தப்படாதே. மனிதர்கள் அப்படித்தான் என்பதை உணர்ந்து கொண்டாயே, அது போதும் என் தங்கமே. இந்த காலத்தில் உடன் பிறந்த இரத்த பந்தங்களாக இருந்தாலும் வஞ்சங்களோடு வாழ்ந்து வருகிறது. தன்னை விட யாரும் முந்தி முன்னேறி விடக்கூடாது என்று காலை வாரிவிட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் சிரிப்பு சத்தம் கேட்டுவிட்டால் அடிவயிற்றில் அடித்துக் கொள்கிறார்கள். சந்தோஷம் திளைக்கிறதே அந்த வீட்டில், என்னை விட வாழ்ந்து விடுவார்களோ, எனக்கு இல்லாத சந்தோஷம் அங்கே கிடைத்து விடுமோ என்ற கெட்ட எண்ணத்தால் தான் உன்னை அழிக்க அவர்கள் ஆரம்பமாகி இப்போது முடிவுக்கும் வந்துவிட்டார்கள். முடிவு உனக்கல்ல என் பிள்ளையே, அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து தெய்வ சக்தியை உருவாக்கி உன் குலதெய்வத்தை உன் வீட்டில் அமர வைத்து நல்லதை அடுக்கடுக்காக செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அன்னையின் விருப்பமாக இருக்கிறது.
பிள்ளையே, இன்று நடக்கப் போகும் காரியத்தை கூறுகிறேன், கேட்கிறாயா? இன்று அதிகாலை 3:30 மணியளவில் உனக்கு மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு குரல், அந்த குரல் சொல்லும் வார்த்தை, அதை நீ கவனிக்க வேண்டும் என் பிள்ளையே. அப்போதுதான் நடந்து கொண்டிருக்கும் விபரீதத்தை நீ புரிந்து கொள்வாய். அந்த குரல் யாருடையது தெரியுமா? உன்னை அழிக்க நினைப்பவர்களின் குரல், நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்களின் குரல். தங்கமே, நீ வீழ வேண்டும் என்று நினைப்பவர்களின் குரல். அது சொல்லும் வார்த்தை இன்று அதிகாலை 3:30 மணியளவில் உனக்கு கேட்கும். அந்த வார்த்தை உனக்கு கேட்டால் இந்த அன்னையிடம் சொல்வாயா? மறக்காதே, உன் தெய்வ தாயிடம் நீ சொல்வாய் என்று உனக்காக காத்திருக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்று என் மீது வருத்தப்படாதே. உன் வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கிறது. அதை அழிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் பரிகாரத்திற்காக செய்வினையை அழிப்பதற்கான பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வைக்க வேண்டும். இது இந்த தாயினுடைய கட்டளையாக கூட எடுத்துக்கொள். உன் நல்லதுக்காக சொல்கிறேன். இன்னும் நாட்களை தள்ளி கொண்டு போகாதே. அபாயம் அருகில் அவர்கள் கொண்டு வருவதற்குள் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தங்கமே, உன் தாயின் வார்த்தையை கேட்பாய் என்ற நம்பிக்கையோடுதான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகிறேன். ஓம் சக்தி. நன்றி.